இந்த ஆப்ரேஷன் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது தம்பதிகளை தரவா இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேணும். ரெண்டாவது, பெண்ணின் வயது ஒரு 38 வயதுக்குள் இருப்பது நல்லது. கருக்குழாயின் நீளம் வேண்டிய அளவு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஃபிம்ப்ரியா என்ற பாகம் கண்டிப்பாக இருக்கணும். ஃபிம்ப்ரியா என்ற பாகம் இல்லை என்றால் இந்த ஆப்ரேஷன் செய்வதில் பலன் இருக்காது. இது ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷனை ஓப்பன் மெத்தட்லேயும் பண்ணலாம், லேப்ராஸ்கோப் மூலமாகவும் பண்ணலாம். பட் லேப்ராஸ்கோப் மூலமாக பண்ணுறதால நிறைய அட்வான்டேஜ் இருக்கிறது. லேப்ராஸ்கோப் என்பது பண்ணும்போது பேஷண்ட் வந்து ஃபாஸ்ட்டாக பேஷண்ட், அதாவது அந்த பெண் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுவாங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்ப முடியும். வேலைக்கு போகும் பெண்கள் சீக்கிரமாக வேலைக்கும் ரிட்டர்ன் ஆக முடியும். தழும்பு என்பது ரொம்ப நெக்லிஜிபிள், ரொம்ப சின்னதான தழும்பாக இருக்கும். ரொம்ப சேஃபான ஆப்ரேஷனும் கூட.